பாரிஸில் நடைபெறும் ஒலிம்பிக் போட்டிக்கான இந்திய ஆடவர் ஹாக்கி அணி அறிவிக்கப்பட்டு உள்ளது. பாரிஸில் நடைபெறும் ஒலிம்பிக் போட்டியில் இந்திய ஹாக்கி அணியின் அணி அறிவிக்கப்பட்டு உள்ளது. ஹர்மன்பிரீத் சிங் தலைமையிலான 16 பேர் கொண்ட ஹாக்கி அணி அறிவிக்கப்பட்டு உள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாரிஸில் நடைபெறும் ஒலிம்பிக் போட்டிக்கான இந்திய ஆடவர் அணி அறிவிக்கப்பட்டு உள்ளது. ஹர்மன்பிரீத் சிங் தலைமையில் 16 பேர் கொண்ட ஹாக்கி அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்திகள். பாரிஸில் நடைபெறும் ஒலிம்பிக் போட்டிக்கான இந்திய ஆடவர் ஹாக்கி அணி அறிவிக்கப்பட்டு உள்ளது. ஹர்மன்பிரீத் சிங் தலைமையிலான 16 பேர் கொண்ட ஹாக்கி அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாரிஸில் நடைபெறும் ஒலிம்பிக் போட்டிக்கான இந்திய ஹாக்கிக்கான ஆடவர் அணி அறிவிக்கப்பட்டு உள்ளது. பாரிஸில் நடைபெறும் ஒலிம்பிக் போட்டிக்கான இந்திய ஆடவர் ஹாக்கி அணி அறிவிக்கப்பட்டு உள்ளது. ஹர்மன்பிரீத் சிங் தலைமையிலான 16 பேர் கொண்ட ஹாக்கி அணி அறிவிக்கப்பட்டு உள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாரிஸில் நடைபெறும் ஹாக்கி போட்டி குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நாகராஜன் இணைந்திருக்கிறார். வணக்கம் நாகராஜன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் விக்னேஷ். ஜூலை 27ஆம் தேதியிலிருந்து ரொம்பவுமே எதிர்பார்ப்புல இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய ரொம்ப சக்சஸ்ஃபுல் டீமா இருக்கக்கூடிய ஹாக்கி அணி வந்து ஹாக்கி அதாவது மென்ஸ் ஹாக்கி அணி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. 16 பேர் கொண்ட அணியோட சேர்ந்து 3 ரிசர்வ் பிளேயர்ஸ், அதாவது 3 மாற்று வீரர்களும் இருக்கக்கூடிய நிலையில பயணிக்கக்கூடிய நிலையில அந்த 19 பேர் கொண்ட அணியானது அறிவிக்கப்பட்டிருக்கு. வழக்கமான போக்கில் பாக்குறப்ப ஸ்ரீஜேஷ், அதாவது கோல் கீப்பர், ஸ்டார் கோல் கீப்பர்னு சொல்லுவோம், ஸ்ரீஜேஷ் இதுல வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் டிஃபெண்டர்ஸா ஜர்மன்பிரீத் சிங், அதுக்கப்புறம் அமித் ரோஹிந்தாஸ், ஹர்மன்பிரீத் சிங் வந்து கேப்டனா இருக்காரு. அவர் தான் இந்தியாவுடைய சக்சஸ்ஃபுல் கேப்டனா இருந்துட்டு இருக்காரு. ஆசிய கப்ல இருந்து எல்லாத்தையும் வின் பண்ணிட்டு நிறைய பரிமாணங்கள்ல இந்திய அணியை வந்து வெற்றி பாதையில் அழைத்து செல்லக்கூடிய ஒரு விதத்துல தான் அவர் வந்து செயல்பட்டு இருக்காரு. ஒரு சக்சஸ்ஃபுல் கேப்டன், இந்த ஒலிம்பிக்லையும் கேப்டனா அவருடைய தலைமையில வந்து இந்த அணி வந்து பயணிக்க போகுது. சுமித் அறிவிக்கப்பட்டிருக்காங்க, சஞ்சய் அறிவிக்கப்பட்டிருக்காரு. மிட்ஃபீல்டர்ஸ் பார்க்கும்பொழுது ராஜ்குமார் பால், சாம்ஷர் சிங், மன்பிரீத் சிங், ஹர்திக் சிங் மற்றும் விவேக் சாகர் பிரசாத் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஃபார்வர்டர்ஸா வந்து அபிஷேக், சுக்ஜீத் சிங் மற்றும் லலித் குமார் உபாத்யாயா, அதுக்கப்புறம் மன்தீப் சிங் அண்ட் குர்ஜாந்த் சிங் உள்ளிட்டோர் வந்து இதுல வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. ரிசர்வ் பிளேயர்ஸா வந்து நீலகண்ட சர்மா மற்றும் ஜுக்ராஜ் சிங், கிருஷ்ணன் பகதூர் பத்தாக் உள்ளிட்டோர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அந்த 19 பேர் கொண்ட ஹாக்கி அணி வந்து இந்த முறை பல பரிமாணங்கள்ல இதுக்கு முன்னாடி ஒலிம்பிக்ஸ்லுமே வந்து எந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த விதத்துல பார்க்கும்பொழுது இந்த முறை தங்கத்திற்கான பயணமா வந்து இது இருக்கும், ஃபுல்ஃபில் ஆகும். ஹர்மன்பிரீத் சிங் தலைமையிலான வெற்றி பாதையில பயணிச்சிருக்கக்கூடிய இந்திய அணி இந்த முறையும் தங்கம் வெற்றி பெறும்ன்ற மாதிரி எல்லாருடைய பிரார்த்தனைக்கு மத்தியில வந்து இந்திய அணி வந்து பயணிக்கிறாங்க. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜ்.